பனித்துளி வண்ணப் பெண் மலர் மேலே படர்கின்ற களிப்பான புதுமை போல இனிமையான உணர்வாய் என்னில் நீ தொடரும் சுவாச மூச்சானாயே. துடித்திடும் எந்தன் இதயத்துள்ளே துயில் கொள்ளும் பெண் மலர் நீயே. பிடித்திடும் உன்னை நினைத்து கொண்டால் உயிரினில் கலந்திடும் அழகு கண்மணியே. சிறுபிள்ளையாய் என்னுடன் விளையாடிப் போவாய், சிரித்தே மகிழ்ந்தோம் இருவரும் விழியழகே. மறுப்பில்லா ஆனந்தம் தந்தாய் என்னுள், மரித்தாலும் மறவேனே உன்னை என்றும். கண்ணில் தோன்றும் எந்தன் வெண்ணிலா களவாடி சென்றது என் நெஞ்சத்தை. பண்ணாக உன்னை நான் பாடும் களிப்பான பாட்டுக்கு நீயே ஆதாரம். வீசிடும் நல்ல தென்றல் காற்றில் பேசிடும் உந்தன் மொழிகளைக் கேட்க கூசிடும் எந்தன் உள்ளம் துள்ளும். பூசிடும் உன் அன்பிற்கு நிகரில்லை தாயே. மும்மாரி பொழியும் மழையில் இல்லா பேரானந்தம் அம்மா எனும் அழைப்பில் அடைந்தேன் தாயே. சொல்ல முடியா பேரானந்த உணர்வை சொல்வேன் மறுபிறப்பில் உன்னை சுமக்கும் போது.